அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பல்வேறு அமைப்புகளுக்கு புதிய நிர்வாகிகளை கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran நியமித்துள்ளார். கழக அமைப்புச் செயலாளராக திரு SK Devadas, கழக அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளராக திரு ஜே குணசேகரன், கழக எம்ஜிஆர் இளைஞரணி துணைச் செயலாளராக திரு MR Kamarasu, கழக அண்ணா தொழிற்சங்க பேரவை துணைச் செயலாளராக திரு வேங்கை கணேசன் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் கழக வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளராக திரு ஆ குப்புசாமி, திரு AG Thangappan, துணைச் செயலாளராக திரு ஆம்பல் RR Rajamohan, கழக சிறுபான்மையினர் நலப்பிரிவு துணைச் செயலாளர்களாக திரு MP Abubakkar, திரு ஷாபுதீன், திரு பயஸ் என்கிற சையத் அப்துல் வாஹித் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இன்று முதல் நியமிக்கப்படும் இவர்களுக்கு கழக உடன்பிறப்புகள் முழு ஒத்துழைப்பு நல்கிட வேண்டும் என்று கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran கேட்டுக் கொண்டுள்ளார். இதேபோல் தருமபுரி மாவட்ட சார்பு அணிகளின் திருத்தி அமைக்கப்பட்ட நிர்வாகிகள் மற்றும் ஒன்றிய, நகர, பேரூராட்சி சார்பு அணிகளின் திருத்தி அமைக்கப்பட்ட நிர்வாகிகள் பட்டியலையும் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran வெளியிட்டுள்ளார்.